ஹாய் வியூவர்ஸ், என் பேர் shafi. மனுஷன் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே ஒவ்வொரு முயற்சியிலையும் ஈடுபட்டு இருக்கான். நெருப்பு, சக்கரம் இதில் தொடங்கின அவனுடைய முயற்சி இன்றளவுக்கும் முடிவுக்கு வரல. அப்படிப்பட்ட முயற்சிகளில் மிகவும் சிறந்த, மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முயற்சி தான் மின்சாரம் கண்டுபிடிச்சது. இந்த மின்சாரம் 18ஆம் நூற்றாண்டுடைய இறுதி, 19ஆம் நூற்றாண்டுடைய துவக்கத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மின்சாரத்துக்கு பிறகு பல விதமான கண்டுபிடிப்புகள் இந்த மின்சாரத்தை தொடர்ந்து வந்திருந்தாலும் குறிப்பிடத்தக்க வகையில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கணினி சம்பந்தப்பட்ட இந்த தொழில்நுட்பங்களை கண்டுபிடிச்சது தான். கம்ப்யூட்டர்ஸ் கண்டுபிடிச்சதுக்கு பிறகு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் தலைகீழாக மாறிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட இந்த கம்ப்யூட்டர்ஸை பற்றிய ஒரு விளக்கப்படம் தான் இந்த இது எப்படி அப்படின்ற வீடியோ தொடர்.
இந்த gmailல ரெண்டு விதமாக நம்ம லாகின் பண்ணலாம். ஒன்று நார்மலாக எல்லாருமே லாகின் பண்ணுற மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து, ரெண்டாவது மெத்தட் தான் நாம் இப்போ பார்க்க போகிற 2 step verification method. So அது எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். So let's put our user name and the password, அப்புறம் சைன்இன். சைன்இன் கொடுத்த உடனே வர்ற நார்மலாக வர்ற விண்டோ இதுதான். ஸோ இந்த விண்டோவில் ரைட் ஹேண்ட் சைட் டாப்பில் அவங்களோட இமெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கிற இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் அக்கௌண்ட் ப்ரைவசி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் அக்கௌண்ட்ஸை கிளிக் பண்ணுங்கள். அக்கௌண்ட்டை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இது இந்த அக்கௌண்ட்டோட டேஷ்போர்டில் 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது: account, security, products, data liberation. இதில் செக்யூரிட்டியை நாம் கிளிக் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிஷியலாக இந்த ஸ்டேட்டஸ் ஆஃபில் இருக்கும். 2 step verification status off. So இதில் இது எடிட்டை கிளிக் பண்ண உடனே ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் அதில் வருது. இதில் ஏன் நம்ம 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு ப்ரீஃப் இன்ஃபர்மேஷன் அதில் கொடுத்துருப்பாங்க. So see how it works click பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் மெத்தட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற ஒரு விளக்கப்படம் தான் இந்த பேஜில் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா ஸ்டார்ட் செட்டப் இந்த பேஜை கிளிக் பண்ணோடனே அந்த செட்டப் பேஜுக்கு நம்ம வந்துடுவோம். இப்போது நம்மளோட மொபைல் நம்பரை அசைன் பண்ணணும்.
உங்களுக்கு எந்த நம்பரில் எஸ்எம்எஸ் வரணுமோ அந்த நம்பரை இதில் அசைன் பண்ணுங்கள். அசைன் பண்ணதுக்கப்புறமா டெக்ஸ்ட் மெசேஜ், வாய்ஸ் கால் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் டெக்ஸ்ட் மெசேஜ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொல்லி கிளிக் பண்ணி சென்ட் கோட் கிளிக் பண்ண உடனே கொஞ்சம் ஒரு 5 செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்கள் மொபைலுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். 6 டிஜிட் வெரிஃபிகேஷன் கோடு ஒன்று வரும். வந்துடுச்சு. ஸோ அந்த 6 டிஜிட்டை நாம் இதில் காப்பி பண்ணி என்ட்ரு பண்ண போகிறோம். ஸோ அந்த 6 டிஜிட் நம்பர் இதுதான் எனக்கு எஸ்எம்எஸ் வந்தது. ஸோ வெரிஃபை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த கம்ப்யூட்டரை ட்ரஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த செக் பாக்ஸ் இருக்குது. இதை நீங்கள் செக் பண்ணீங்கன்னு சொன்னால் திரும்ப இதே கம்ப்யூட்டரில் திரும்பவும் நீங்கள் லாகின் பண்ணால் 1 மந்த்துக்கு வெரிஃபிகேஷன், அதாவது 2 step verification இல்லாமல் டைரெக்டாக நார்மலாக யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து நார்மலாக போயிடலாம். இதை நீங்கள் அன்செக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் don't trust this கம்ப்யூட்டர்னு சொல்லி நீங்கள் இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஈச் டைம் நீங்கள் ஒவ்வொரு தடவை லாகின் ஆகும்போதும் இந்த மாதிரி எஸ்எம்எஸ் உங்களுக்கு வந்து, அதாவது யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து என்ட்ரு பண்ண பிறகு வெரிஃபிகேஷன் கோடு உங்கள் மொபைலுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி உங்கள் இன்பாக்ஸுக்கு நீங்கள் போக முடியும். ஸோ let's இப்போது இந்த கன்ஃபார்ம் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே அடுத்ததாக இந்த பேஜ் ஒன்று உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இந்த பேஜ் ரொம்ப முக்கியமான ஒரு பேஜ். ஏன்னு சொன்னாக்கா இதே இமெயில் ஐடி நீங்கள் உங்களோட மொபைல் டிவைசஸ்லையும் அசைன் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் யூடியூப் அதில் மற்றும் gmail போன்ற இந்த கூகுளோட ப்ராடக்ட்ஸுக்கு நீங்கள் என்ட்ரு பண்ண முடியாது. அதில் இருந்துட்டு நீங்கள் லாகின் பண்ண முடியாது, ப்ராப்ளம் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ அதை ஆக்சஸ் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் இங்கே உள்ள ஆப்ஷன்ஸில் backup phones, printable backup codes, mobile applications, அது ஆண்ட்ராய்டா, ஐஃபோனா அல்லது பிளாக்பெரியா, எந்த டிவைஸில் எந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டமை செலக்ட் பண்ணி அதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட மொபைல் டிவைசஸ்லையும் இதே அக்கௌண்ட்டை ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ இப்போது 2 step verification on அப்படின்ற அந்த செட்டப் கம்ப்ளீட்டட் அப்படின்ற கன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு. இனி நம்ம ஜிமெயிலை கிளிக் பண்ணி இன்பாக்ஸ் போனோம்னு சொன்னால் உங்களோட மெயில் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட கன்ஃபர்மேஷன் இமெயில் ஒன்றும் வந்திருக்கும், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். ஸோ அதில் எப்படிலாம் இதை ஒர்க் ஆகுது அப்படின்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த இமெயிலில் இருக்குது.
So this is 2 step verification method to log in Gmail account.
So guys, Idhu yeppadi இருந்தது? உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரியான நிறைய வீடியோஸ் இனி வர காலங்களில் வர இருக்குது. So keep staying with me and thank you for வாட்சிங். All the best.